ஹாய், வணக்கம் மக்களே. நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்லூரில் அரச வீதி, அதாவது சங்கிலியன் வீதியிலிருந்து அரச வீதி ஒன்று ஒரு ரோட் ஒன்று இருக்குது. அதில் சங்கிலி வீதி என்ற இடத்துல ஒரு காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கு. அந்த காணி என்ன ப்ரைஸ், அந்த காணியில் என்னென்ன விஷயம் இருக்குது, அதை ஓனர்ஸ் என்ன விலைக்கு சொல்கிறாங்கன்றதை தான் இந்த வீடியோட நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த காணிக்கு வந்து இதான் பாதை. அந்த அதாவது தார் ரோட் சங்கிலி வீதின்னு சொல்கிற நல்லூரில் சங்கிலி வீதி, சங்கிலியன் வீதியில இருந்து அரச வீதி ஊடாக வரைக்க முதலாவது ரோட்டாக வருது சங்கிலி வீதி. அதில் தான் இந்த காணி இருக்குது. இந்த காணி வந்து சுற்றி மதில் இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்க உங்களுக்கு விளங்கும். பக்கத்தில் வந்து பெரிய அப்சேர் வீடெல்லாம் இருக்குது. நல்ல ஒரு அயல் சூழல். உங்களுக்கு வீடியோவில் பார்க்க உங்களுக்கு எல்லாம் தெளிவாக தெரியுமான்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு பாதை, தனியே இந்த காணி தான் அந்த பாதை இருக்குது. மற்றது ஒரு பழைய வீடு ஒன்று இருக்குது. அதை இடித்து ஃபுல்லாகவே தரமட்டமாக்கி நல்ல ஒரு லெவல் பண்ணியிருக்காங்க. நார்மலாக வெளி காணிகளோட ஒப்படைக்க நிலமட்டம் வந்து நல்லா உயர்த்தி இருக்கிறாங்க. அதை தாண்டி உங்களுக்கு வந்து நல்லூர் கோபுரம் வந்து இந்த காணிலேருந்தே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய பேர் அதான் விரும்புவீங்க. சரியா இந்த காணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நல்லூரில் பண்டாரக்குளம் பிள்ளையார் கோயில், அதாவது வீடியோவில் தெரிகிறது வந்து பண்டாரக்குளம் பிள்ளையார் கோயிலுக்கு பின்புறமாக தான் இந்த காணி இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் விளங்கும். பண்டாரக்குளம் வந்து இந்த காணின்ற பின்பக்கமாக இருக்குது. பிள்ளையார் கோயிலும் பக்கத்தில் இருக்குது. நல்ல ஒரு கோயில் வந்து சரியா இந்த காணிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 750 மீட்டரில், அதாவது 700 750 மீட்டரில் வந்து நல்லூர் கோயிலுக்கு நீங்கள் நடந்து போகக்கூடிய தூரம். அதை தாண்டி நல்லூர் பிரதேசம் வந்து ஒரு 600 மீட்டர்லையும், பருத்துறை வீதி வந்து 400 மீட்டர்லையும் இருக்குது. அதை விட மேலதிகமாக இந்த காணிக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குழாய் கிணறு அடிச்சுக்காங்க. அதுக்கும் நல்ல தண்ணி இருக்குது. ஓனர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். குழாய் கிணறு இருக்குது. அதை விட மின்சார வசதியும் இருக்குது. நீங்கள் வீடியோலேயே பார்த்துக்கொள்ளலாம். மின்சார வசதியும் இருக்குது, சுத்து மதிலும் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த காணியை வாங்கி நீங்கள் வீடு கட்டுறது மட்டும்தான். கோயிலில் பிள்ளையார் கோயிலில் மணியும் கேட்குது. ஓகே, நீங்கள் அதை தாண்டி இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருக்கா இருந்தால் நீங்கள் வந்து ஓனர்ட்ட நம்பரை வந்து நாங்கள் வீடியோவில் தாரோம். நீங்கள் நேரடியாக ஓனரோட கதைச்சு உங்களுக்கு மேலதிகமான ஏதாவது கேள்விகள் இருந்தால் ஓனரோட கதைச்சு நீங்கள் இந்த காணியை எந்த ஒரு தரகு பணமும் இல்லாமல் உங்களால் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதையும் தாண்டி வேறு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நீங்கள் மேலதிகமாக ஓனரோடய நேரடியாக கதைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் கேட்ட வரைக்கும் அவங்க வந்து இந்த காணி உறுதியில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் மோகேஜுக்கு வச்சு, அதாவது லோன் எடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்குது. சில பேர்கிட்ட தொகையாக காசு இல்லாமல் இருக்கலாம். அப்போ நீங்கள் வந்து ஒரு பாதி காசை போட்டு மிச்சத்தை வந்து இந்த காணி உறுதியை வந்து லோனில் போட்டும் வாங்கக்கூடிய அளவுக்கு காணி உறுதி வந்து மிக தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். ஓகே, நீங்கள் இதை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனரோட தொடர்பு கொண்டு இந்த காணியை வாங்கி கொள்ளுங்க. ஓகே மக்களே, இதே மாதிரி வேறு வீடியோக்கள் தேவையாக இருந்தால் Royal Xpose YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.